Studio Green Films K. Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் 14 முதல் திரையரங்குகளில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Virudhunagar மாவட்டம் நரிக்குடி அருகில் உள்ள மறையூரில் 300 ஆண்டுகள் பழமையான ராணி மங்கம்மாள் சத்திரம் அமைந்துள்ளது. இது கிபி 1689 முதல் 1706 காலகட்டத்தில் தனது பேரனான விஜயரங்க சொக்கநாத நாயக்கரின் சார்பாளராக மதுரையை ஆண்டவர் ராணி மங்கம்மாள். இவர் காலத்தில்தான் மறையூர் மற்றும் நரிக்குடி சத்திரங்கள் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது தனுஷ்கோடி, ராமேஸ்வரம் ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் பக்தர்களின் வசதிக்காக கட்டப்பட்டு பிற்காலத்தில் பள்ளியாக இயங்கி வந்தது. இந்த நிலையில் போதிய பராமரிப்பு இல்லாததால் சத்திரத்தை சுற்றிலும் மரங்கள் வளர்ந்துள்ளன. இதனிடையே வரலாற்றுக்கு ஆதாரமாக உள்ள இச்சத்திரத்தில் வளர்ந்துள்ள மரங்களை அகற்றி பழுது நீக்கி பாரம்பரிய சின்னமாக பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. இந்த நிலையில் நிதி மற்றும் தொல்லியல் துறை அமைச்சர் thangam thennarasu நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பேசிய அமைச்சர், இந்த ஆய்வின் அடிப்படையில் சத்திரத்தின் பழமை மாறாத வகையில் முழுமையாக சீரமைத்து பாரம்பரிய நினைவு சின்னமாக மீட்டெடுக்க ஏற்பாடு செய்யப்படும் என தெரிவித்தார். மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொறுப்பேற்ற பின்னர் இந்த 3.5 ஆண்டு காலத்தில் தொல்லியல் மற்றும் பாரம்பரிய முக்கியத்துவம் சார்ந்த இடங்களை பாதுகாத்திட தனி கவனம் செலுத்தி வருகிறார். virudhunagar மாவட்டத்தில் நடக்கக்கூடிய வெம்பக்கோட்டை அகழ்வாய்வு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. எனவே தொல்லியல் வரலாற்றில் virudhunagar மாவட்டத்தின் முக்கியத்துவம் கருதி பல இடங்களில் இப்பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நரிக்குடியில் அமைந்துள்ள புகழ்வாய்ந்த வழிப்போக்கர் அன்னச்சத்திர மண்டபத்தை சிறந்த முறையில் சீரமைத்து அதை பாரம்பரிய சின்னமாக பொலிவு பெற மாவட்ட நிர்வாகம் தகுந்த நடவடிக்கை எடுக்கும் என அவர் கூறினார். இதைத் தொடர்ந்து முக்குளம் ஊராட்சியில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைச்சர் thangam thennarasu திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இதையடுத்து அங்குள்ள வகுப்பறையில் நுழைந்த அமைச்சர் மாணவ மாணவிகளின் அடிப்படை தேவைகள் குறித்து கேட்டறிந்தார். அப்போது அந்த பள்ளியில் கழிவறை வசதி, அறிவியல் ஆய்வகங்கள், பள்ளிக்கான சுற்றுச்சுவர், சமையலறை மற்றும் பிற அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி தரும்படி மாணவர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகம் சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. இதை கேட்டறிந்த அமைச்சர் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் கல்விக்கு தேவையான அத்தனை வசதிகளும் திறம்பட செய்து தரப்படும் என உறுதியளித்தார்.
அதன் பிறகு thangam thennarasu பள்ளியில் இருந்து வெளியே வரும்போது ஓரமாக நின்று கொண்டிருந்த மாணவர் ஒருவர், எங்க ஊர் நரிக்குடிக்கு பஸ் வசதி வேணும் சார் என கோரிக்கை வைத்தார். இதை கேட்டவுடன் உங்க ஊருக்கு நிறைய பஸ் வந்துட்டு இருக்கே தம்பி என சொல்ல, அதற்கு அந்த பள்ளி மாணவர், காலையில பஸ் வசதி இருக்கு சார், சாயங்காலம் மட்டும் பஸ் வர்றதே இல்லை, நாங்க ஸ்பெஷல் கிளாஸ் முடிச்சுட்டு 6 மணிக்கு போகும்போது பஸ் வரமாட்டேங்குது சார் என தெரிவித்தார். அதன் பிறகு பள்ளி மாணவரிடம் கூடுதல் விவரங்களை கேட்டறிந்த thangam thennarasu உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் பொதுமக்களிடையே அதிக அளவில் பகிரப்பட்டு வருகிறது.
நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களோடும் மக்கள் பிரதிநிதிகளோடும் இன்றைக்கு இந்த கட்டடத்தை ஆய்வு செய்திருக்கிறோம். துறையினுடைய அலுவலர்கள், குறிப்பாக தொல்லியல் துறையினுடைய அலுவலர்களும் இந்த கட்டடத்தினுடைய பழமை குறித்து ஆய்வு செய்திருக்கிறார்கள். இந்த ஆய்வினுடைய அடிப்படையில் இந்த கட்டடத்தை முழுமையாக சீரமைத்து ஒரு பழமை வாய்ந்த பாரம்பரிய நினைவு சின்னமாக இந்த கட்டடத்தை உருவாக்கி, இந்த கட்டடம் அந்த காலத்தில் எப்படி இருந்ததோ அதை போல அதனுடைய பழமை மாறாத வகையில் பொலிவோடு அதை புதுப்பித்து அது பாரம்பரிய கட்டடமாக இங்கே அதனை அமைப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை நம்முடைய மாவட்ட நிர்வாகத்தினுடைய சார்பில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் பார்வையிட்டு அதை மேற்கொள்ள இருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த 3.5 ஆண்டு காலத்தில் தொல்லியலுக்கும் பாரம்பரிய முக்கியத்துவம் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிறைந்த முக்கியத்துவம் அளித்து அங்கெல்லாம் அத்தகைய சின்னங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். நம்முடைய திருச்சுழி தொகுதியில் இருக்கக்கூடிய பாறைக்குளத்தில் அமைந்திருக்கக்கூடிய குடவரை கோயிலாக இருந்தாலும் சரி, virudhunagar மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூவரை வென்றான் சவல்பட்டி உள்ளிட்டு இருக்கக்கூடிய குடவரை கோயில்களும் இப்போது நம்முடைய தொல்லியல் துறையினுடைய சார்பிலே அது பாதுகாக்கப்பட்ட சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வெம்பக்கோட்டை அகழ்வாய்வு மிக முக்கியத்துவம் வாய்ந்த அகழ்வாய்வாக இருக்கிறது. எனவே தொல்லியல் வரலாற்றில் virudhunagar மாவட்டத்தினுடைய அந்த முக்கியத்துவத்தை கருதி பல இடங்களிலே நாம் அந்த பணிகளை இப்போது மேற்கொண்டு வருகிறோம். அதனுடைய ஒரு பகுதியாகவும் நரிக்குடியிலே மிக புகழ் வாய்ந்த பாரம்பரியமிக்க இந்த வழிப்போக்கர் அன்னச்சத்திர மண்டபத்தையும் சிறந்த முறையிலே அதை சீரமைத்து அதை ஒரு பாரம்பரிய சின்னமாக அமைப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் முழுமையாக அதற்கான நடவடிக்கைகளை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையிலே அது மேற்கொள்ள.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkeeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkeeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.